தெரியாது. ஆனா வள்ளல் பெருந்தகை அப்படி கிடையாது. ஒரு நல்ல சயின்டிஸ்ட், ஒரு நல்ல மருத்துவர், ஒரு நல்ல மொழி பற்றாளர், நல்லா சொற்பொழிவு ஆற்றுவாரு, நல்லா எழுதுவாரு. எவ்வளவு பாடல்கள் எழுதிருக்காரு பாத்தீங்கல்ல. அந்த பாடலெல்லாம் பாட்டு படிக்கும் போதே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கு. அவ்வளவு அரும்பெரும் கருத்துக்களை எல்லாம் தன்னுடைய பாடலின் வாயிலாக எடுத்து காட்டுகின்றார். எத்தனை திறமைகளை தன்னுக்குள்ள அடுக்கி வச்சிருக்கிறார் பாருங்க. ஆனா இவையெல்லாம் இருந்தாலும் கூட வள்ளலார் அப்படின்னு சொன்னா அவர் சொற்பொழிவாளர் தான் முதல்ல ஞாபகம் வருதா? கிடையாது. அவர் பேச்சாளர் அப்படின்னு நமக்கு ஞாபகம் வருதா? அதுவும் கிடையாது. அவர் எழுத்தாளர், நிறைய பாட்டு எழுதியிருக்காரு அப்படின்னு ஞாபகம் வருதா? இல்ல. அவர் பசிப்பினி போக்கிய மருத்துவர் அப்படிங்கிறது ஞாபகம் வருதா? அதுவும் வருது. ஆனா இதையெல்லாம் தாண்டி வள்ளலார் அப்படின்னு சொன்னாலே கருணை, இரக்கம் என்பதுதான் நம்முடைய நினைவுக்கு வருகிறது என்றால், இரக்கமே வடிவானவர், இரக்கமே வடிவாக மாறி கருணையே வடிவமாக மாறி இன்னைக்கு கூட இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இங்கேயும் ஏதோ ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வள்ளலார் இதை கேட்டுக்கொண்டேதான் இருப்பார். ஏதோ ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு இதை வச்சு எல்லாம் இந்த பொண்ணு சரியாதான் பேசுறாளா, இல்ல எதனா மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறாளா அப்படின்னு என்ன பண்ணிட்டு இருப்பாரு, கவனிச்சுட்டு தான் இருப்பாரு. ஏன்னா வள்ளல் பெருந்தகை வந்து பாத்தீங்கன்னா உண்மை. இப்ப வள்ளல் பெருந்தகை இதைத்தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் நமக்கு சுட்டி காட்டிக்கிட்டே வருவாரு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னாரு. அவருடைய இரக்க குணம் மேலோங்குகிறது. அவருக்கு எந்தெந்த இடத்துல இறக்கப்பட்டாருங்கிறது நமக்கு எல்லாமே தெரியும். ஒரு சாதாரண வலையை பார்த்தா இறக்கப்படுறாரு. ஈ வந்து அவருடைய பாத்திரத்துல உட்கார்ந்தா அதை கூட விரட்டி விட மாட்டேன்றாரு. அது மட்டும் இல்ல, சுற்றி இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன உயிர்கள் எதுவும் தன் மீது பட்டு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முழுவதுமாக தன்னுடைய உடலை என்ன பண்ணிடுறாரு, வெள்ளாடையால மூடிக்கொள்கிறார். இப்ப இந்த வெள்ளை ஆடையால இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா, என்ன நீ சன்மார்க்கவாதியா, எப்ப பார்த்தாலும் வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் போட மாட்டாங்க, ஆனா நான் சன்மார்க்கவாதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த வெள்ளை கலர் ட்ரெஸ் போடுறதால என்ன பெருசா நமக்கு பெரிய பயன் உண்டாகிட போதா அப்படின்னா, இத அந்த கதை பாருங்களேன். ராமன் ராவணன் நமக்கு நல்லா தெரிஞ்ச கதாபாத்திரங்கள். இப்ப ராவணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் வந்து அட்வைஸ் பண்றாரு, இந்த சீதையை வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றீங்க, நீங்க நெருங்குறீங்க, ராவணனா போனாதானே சீதை வந்து என்ன பண்றா, என்ன பண்ணிடுவா, சீதை உங்ககிட்ட விழுந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா அட்வைஸ் கொடுக்குறாரு. ரொம்ப நல்ல அமைச்சர் இல்லையா? அதனால அந்த அட்வைஸ் கொடுத்த உடனே என்ன பண்றாரு ராவணன், அட போடா நான் அதை ஏற்கனவே பண்ணி பாத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவருக்கு ஒண்ணும் புரியல, இது என்ன சீதை வந்து ராமனா போனா கூடவா துரத்தி அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேள்வி எழுது. அப்ப கேக்குறாங்க, என்னங்க நீங்க ராமனா போன பிறகுமா சீதை உங்களை வெறுக்கிறா அப்படின்னும் போது, இல்லடா ராமனா நான் உரு மாறின போது என்னுடைய சிந்தனை என்னுடைய மனைவியை தாண்டி வேறு எந்த பெண் மீதும் போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ ஒரு உருவத்தை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாத்தும் போதே நமக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றம் உருவாகுது இல்லையா? இந்த வெள்ளாடை உரு நம்ம அணியும் போது நமக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகும், வள்ளலாரை போன்ற ஒரு உணர்வு நமக்குள்ள மேலோங்கும். அப்படிங்கறதால தான் நம்ம என்ன பண்றோம், அந்த வெள்ளை நிற உடையை வந்து பாத்தீங்கன்னா அணியணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அது உங்களுக்கே தெரியும், அந்த கருப்பு நிறத்தை வாழும் போதே சொர்க்கத்துல வாழ, நீ ஏன் மேல போயிட்டு சொர்க்கம் நரகம்னு சொல்லிட்டு வாழணும்? வாழும் போதே சொர்க்கத்தில் வாழ். ஏன் இந்த மரணம் என்பதை இல்லாமல் வாழக்கூடிய ஒரு நிலைதான் சொர்க்கம் என்பதை வள்ளல் பெருந்தகை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக நமக்கு எல்லாம் சுட்டி காட்டுகின்றார். அதற்கு என்ன பண்ணணும்? இப்ப வந்து பாத்தீங்கன்னா வாழும் போதே நம்ம என்ன பண்ணணும்? சொர்க்கத்துல வாழணும். மரணமில்லா பெருவாழ்வு என்பது எனக்கு சாத்தியமாக வேண்டும், வள்ளலாரை போல நானும் மாற வேண்டும். நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒண்ணுமே பண்ணக்கூடாது. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். மத்தவங்க போல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வழிபாடுகளையோ கடுமையான வழிமுறைகளையோ எல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கல. ரொம்ப சிம்பிளான ஒரே ஒரு வழிதான் சொல்றாரு. அந்த வழிதான் என்னது? ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படிங்கிறது. ஆனா ஒரு ஒழுக்கம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு ரொம்ப பெரிய பவர் இருக்கு. ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒழுங்கா கடைபிடிக்கணுங்கிறது அவ்வளவு ஜீவகாருண்யத்தை நான் ஒழுங்காக கடைபிடிக்கும் போது, உயிர்களிடத்தில் ஒழுங்காக நான் அன்பு செய்யும் போது, உயிர்களினுடைய துயரை நான் ஒழுங்காக தவிர்க்கும் பொழுது, மனித வயிறுகளினுடைய பசியை நான் ஒழுங்காக ஆற்றுவிக்கும் போது எல்லாருக்கும் மரணமில்லா பெருவாழ்வு என்பது சாத்தியம்தான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். வள்ளலாரும் அதற்கான வழிகளைத்தான் நமக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றார். அவர் என்னதான் ஒரு பெரிய உன்னதமான நிலையில் அமர்ந்திருந்தாலும் கூட ஒரு அற்ப மனிதனாக கீழே இறங்கி கடவுளிடம் நமக்காக வேண்டுகின்றார். அவர் எழுதியிருக்கக்கூடிய பாடெல்லாம் பாருங்க, தன்னைத்தானே நாயின்னு சொல்லிப்பாரு, ரொம்ப இழிவுபடுத்தி எழுதியிருப்பாரு. ஆனா அவர் அப்படிப்பட்டவரா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. அப்ப யாரு நினைச்சு எழுதுறாரு? இந்த மக்களை நினைத்து, இந்த மக்கள் எந்த அளவிற்கெல்லாம் இழிநிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைத்து தன்னை அந்த மனிதனாகவே நினைத்துக் கொண்டு, தன்னை அந்த மனிதனாகவே பாவித்துக் கொண்டு அந்த பாடல்கள் எல்லாம் எழுதுறாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அமர்ந்து கொண்டு நமக்காக எத்தனையோ கருத்துக்களை முன்வைத்து மரணமிலா பெருவாழ்வு என்ற அந்த பேரின்ப நெறிக்கு நாம் எல்லாம் ஒழுக வேண்டும் என்பதற்காக அரும்பாடு பட்டு கொண்டிருப்பவர் தான் வள்ளல் பெருந்தகை. நீங்கள் நினைப்பது எல்லாம் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நடக்கும். ஆனால் அது நடப்பதற்குரிய எண்ணம் நமக்குள் இருக்க வேண்டும். இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு யோசிச்சோம்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், நமக்கு அது நடக்குமா நடக்காதான்னு கடைசி வரைக்கும் அந்த விவாதத்திற்குள்ளாகத்தான் நம்ம என்ன பண்ண முடியும், வாழ்ந்துட்டு இருக்க முடியுமே தவிர நடக்கும் என்று நினைத்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் அது நடக்கும். நடக்காதுன்னு நினைச்சீங்கன்னா நடக்காது. இப்ப நானுமே கூட அந்த மாதிரியான சூழல்கள் எல்லாம் கடந்து வந்தவள் தான். இப்ப வள்ளலாருடைய இந்த மாதிரி சொற்பொழிவுகளுக்கெல்லாம் போகும்போது நான் தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேச போறோமே, நம்மளால தேர்வு எழுத முடியுமா முடியாதா, தேர்வு நல்லா பண்ணுவோமா பண்ணாதா, பண்ண முடியாதா, தேர்வுல தேர்ச்சி பெறுவோமா பெற முடியாதா அப்படின்னு ஒரு மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அலைப்பாய்ந்து கொண்டே என்னுடைய மனசு இருக்கும் பொழுது நான் எந்த தேர்வுலையுமே தேர்ச்சி பெறல. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல என்னால முடியும், என்னால வந்து பாத்தீங்கன்னா வெளியூர்களுக்கு சென்று என்னால வந்து பாத்தீங்கன்னா வள்ளலாரையும் பேச முடியும், பட்டிமன்றமும் பேச முடியும், தேர்விலையும் வெற்றி பெற முடியும் என்று எப்பொழுது உங்களால் முடியும் என்று நினைக்கின்றீர்களோ அப்பொழுதுதான் எல்லாமும் நமக்கு முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வள்ளல் பெருந்தகை சொன்னது போல, அவர் வாழ்ந்து காட்டியதை போல அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தையும் உயிர்கள் மீது காட்டக்கூடிய அந்த அன்பினையும் நாமும் அவர் அளவிற்கே செலுத்தும் பொழுது நமக்கும் அவருக்கு வாய்த்த எல்லா நல்ல அறங்களும் எல்லா நன்மைகளும் நமக்கும் கிட்டும் என்ற உறுதிப்பாடோடு நான் உங்களிடம்.